பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஐந்தில் முதல் கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் நேரிய சமன்பாடுகளின் தொகுப்பை காசியன் நீக்கல் முறையில் தீர்க்கவும். இரண்டு சப்டிவிஷன்கள் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடுகளானது இரண்டு எக்ஸ் மைனஸ் இரண்டு ஒய் ப்ளஸ் மூணு இசட் ஈக்குவல் டு இரண்டு கமா எக்ஸ் ப்ளஸ் இரண்டு Y minus Z equal to மூன்று கமா மூணு எக்ஸ் மைனஸ் ஒய் ப்ளஸ் இரண்டு இசட் ஈக்குவல் டு ஒன்று என்ற மூன்று சமன்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. காசியன் நீக்கல் முறையில் தீர்வு கணக்கிட சமன்பாட்டில் முதல்ல ஏ மற்றும் பி, அதாவது அணி வடிவத்தில் மாறிகளின் கெழுக்களை எழுதணும். அதே போல் மாறிலி மதிப்பையும் எழுதிக்கணும். மாறிகளின் கெழுக்களை ஏன்னும் மாறிலி மதிப்புகளை பி என்ற அணியாகவும் குறிப்பிடுவோம். இதில் இருந்து விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ ஸ்லாஷ் பி அப்படின்னு எழுதிட்டு அந்த அணியை நாம் சுருக்கணும். அதாவது ஏறுபடி முறையில் அதற்கு தீர்வு கணக்கிடணும். ஏறுபடி முறை அப்படிங்கிறப்ப பிரதான மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளை ஜீரோ பண்ணி எக்ஸ் ஒய் இசட்டுக்கான மதிப்புகளை கணக்கிடணும். அணி வடிவத்தில் எழுதுகிறோம் அப்படிங்கிறப்ப ஏ என்ற அணியானது எக்ஸ் ஒய் இசட் என்ற மாறிகளின் கெழுக்களை எழுதுகிறோம். முதல் சமன்பாட்டில் எக்ஸின் கெழு இரண்டு, ஒய்யின் கெழு மைனஸ் இரண்டு, ஒய் இசட்டின் கெழு மூன்று. இரண்டாவது சமன்பாட்டில் எக்ஸின் கெழுவானது ஒன்று, ஒய்யின் கெழுவானது இரண்டு, இசட்டின் கெழுவானது மைனஸ் ஒன்று. மூன்றாவது சமன்பாட்டில் எக்ஸின் கெழு மூன்று, ஒய்யின் கெழு மைனஸ் ஒன்று, இசட்டின் கெழுவானது இரண்டு. இது ஏ என்ற அணி. பி என்பது மாறிலி மதிப்புகள் இரண்டு, மூன்று, ஒன்று. விரிவுபடுத்தப்பட்ட அணி என்பதை எழுதுவோம். விரிவுபடுத்தப்பட்ட அணியானது அதாவது ஏ ஸ்லாஷ் பி, ஏ என்ற அணியோட பி என்ற அணியை இணைக்கிறோம். ஏ என்ற அணியின் உறுப்புகளானது இரண்டு மைனஸ் இரண்டு மூன்று ஒரு ஸ்லாஷு. பி என்ற அணியில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பு இரண்டு, அடுத்து ஒன்று இரண்டு மைனஸ் ஒன்று மூன்று, மூன்று மைனஸ் ஒன்று இரண்டு ஒன்று. நம்ம இந்த மதிப்புகள் அதாவது ஆர் டூலையும் பிரதான மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகள் எது எதுன்னா இந்த ஒன்று மூன்று மைனஸ் ஒன்று, இந்த மூன்று இடத்துலையும் இருக்கக்கூடிய மதிப்புகளை ஜீரோ பண்ணணும். அதை ஜீரோ பண்ணுறதுக்கு முதல் மதிப்புகளை ஜீரோ பண்ணுறதுக்கு ஆர் டூலையும் ஆர் த்ரீலையும் ஆர் ஒன் முதல் நிறையில் இருக்கக்கூடிய முதல் உறுப்பை வச்சு தான் ஜீரோ பண்ண போகிறோம். அந்த முதல் உறுப்பானது ஒன்று இருந்ததுன்னா ஈஸியாக ஜீரோ கணக்கிடலாம். அப்படி ஒன்று இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஒன்று கொண்டு வரலாம். இங்கே ஆர் டூவில் ஒன்று இருக்கிறதுனால ஆர் ஒன்னையும் ஆர் டூவையும் இடம் மாற்றிக்கலாம். இது முதல் நிபந்தனையாக செய்கிறோம். ஆர் டூ இரண்டாவது நிறைய முதல் நிறைய எழுதுகிறப்ப ஒன்று இரண்டு மைனஸ் ஒன்று ஸ்லாஷு அடுத்த எண் மூன்று. ஆர் ஒன்னை கீழே கொண்டு வரோம். ஆர் டூவில் இரண்டு மைனஸ் இரண்டு மூன்று இரண்டு. மூன்றாவது நிறைய அப்படியே எழுதிக்கிறோம். மூன்று மைனஸ் ஒன்று இரண்டு ஒரு ஒன்று. இங்கே பயன்படுத்தி இருக்கக்கூடிய நிபந்தனை ஆர் ஒன் இன்டர்சேஞ்சிங் ஆர் டூங்கிற நிபந்தனையை பயன்படுத்தியிருக்கிறோம். ஆர் டூலையும் ஆர் த்ரீலையும் இந்த முதல் மதிப்பை ஜீரோ செய்கிறதுக்கான நிபந்தனை எழுதிக்கலாம். அந்த முதல் மதிப்பை ஜீரோ செய்வதற்கு உண்டான நிபந்தனை என்ன அப்படின்னா ஆர் டூவில் இரண்டுன்னு இருக்குது, ஆர் ஒன்னில் ஒன்று இருக்குது. ஒன்றை ரெண்டால் பெருக்கிக்கிட்டோம்னா ரெண்டுன்னு கிடச்சிரும். ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரே குறியாக இருந்தது அப்படின்னா இரண்டு எண்களையும் கழிக்கணும். வெவ்வேறு குறிகளாக இருந்ததுன்னா கூட்டிக்கலாம். அப்போ ஆர் டூ இரண்டு மைனஸ் ஒன்றை ரெண்டால் பெருக்கிறப்ப இரண்டு ஆர் ஒன்றுன்னு கொடுத்துடலாம். மூணை ஜீரோ பண்ணுறதுக்கு R three gives R three மூணுன்னு இருக்குது. ஆர் ஒன்னில் இருக்கக்கூடிய ஒன்று மூணுன்னு ஆகணும். மூணு மைனஸ் மூணுங்கிறப்ப ஜீரோ ஆகிடும். அப்போ ஆர் த்ரீ மைனஸ் மூன்று ஆர் ஒன்று நிபந்தனை எழுதிக்கலாம். முதல் நிறைய அப்படியே எழுதிடுறோம் மூன்று. இரண்டாவது நிறையில் ஜீரோ பண்ணுறதுக்கு தான் நிபந்தனையே எழுதியிருக்கிறோம் ஜீரோ. அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு மதிப்பு கணக்கிடுறப்ப ஆர் டூவில் மைனஸ் இரண்டு மைனஸ் ரெண்டு, ஆர் ஒன்னில் ரெண்டு, மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் ஆறு. இங்கே மைனஸ் ஆறுன்னு கொடுப்போம். அடுத்து மூணு மைனஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, மூணு ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு ஐந்து, இங்கே ஐந்து. அடுத்த எண் இரண்டு மைனஸ் இரண்டு பெருக்கல் மூணு, ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு மைனஸ் ஆறு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் நான்கு. ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ மைனஸ் மூணு மைனஸ் மூணுங்கிறப்ப ஜீரோவாகும். அடு அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு சுருக்கிறப்ப மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் ஒன்னில் இருக்கக்கூடிய மதிப்பு ரெண்டு, மூ ரெண்டு ஆறு, மைனஸ் ஒன்று மைனஸ் ஆறு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஏழு, ரெண்டு மைனஸ் மூணு பெருக்கல் மூணு மும்மூணு ஒன்பது, ரெண்டு மைனஸ் ஒன்பது எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஏழு. அடுத்த எண் ஆர் த்ரீயில் இரண்டுன்னு இருக்குது. ரெண்டு மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் ஒன்னில் இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் ஒன்று, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, மூணு பெருக்கல் ஒன்று மூணு, மூணு ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு ஐந்து. அடுத்த எண்ணானது ஒன்று மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் ஒன்றில் மூணு மும்மூணு ஒன்பது, ஒன்று மைனஸ் ஒன்பது மதிப்பு மைனஸ் எட்டு, இங்கே மைனஸ் எட்டுன்னு கொடுக்கலாம். அடுத்து நம்ம கணக்கிடக்கூடியது ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய, அதாவது பிரதான மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகள்னு பார்க்குறப்ப இந்த மைனஸ் ஏழு இருக்கக்கூடிய இடத்துல ஜீரோ வரணும். அதற்கான நிபந்தனை இதற்கு சமான அணியானது முதல் இரண்டு நிறைகள்லையும் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அந்த இரண்டு நிறைகளையும் அப்படியே எழுதிடுறோம். ஜீரோ மைனஸ் ஆறு ஐந்து மைனஸ் நாலுன்னு. எதில் மாற்றத்தை கொண்டு வர போகிறோம் அப்படின்னா ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய மைனஸ் ஏழை ஜீரோ பண்ணுவதற்குண்டான நிபந்தனை எழுதிக்கிறோம். ஆர் த்ரீ கிவ்ஸ் ஏழு ஆறாலையும் ஆறை ஏழாலையும் பெருக்கிக்கலாம், ஆர் டூவை ஏழாலையும் பெருக்கிக்கலாம். ஒரே குறியாக இருக்கிறதுனால மைனஸ் பண்ணிக்கலாம். நிபந்தனையானது ஆறு ஆர் த்ரீ மைனஸ் ஏழு ஆர் டூ.
ஜீரோ. ஜீரோ பண்ணுறதுக்கு தான் சிம்ப்ளை பண்ணியிருக்கிறோம். ஆறு பெருக்கல் மைனஸ் ஏழு மைனஸ் ஏழு பெருக்கல் மைனஸ் ஆறு மைனஸ் நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு எனும் பொழுது மதிப்பு ஜீரோ. ஆறு பெருக்கல் ஆர் த்ரீயில் ஐந்துன்னு இருக்குது. மைனஸ் ஏழு பெருக்கல் ஆர் டூவில் இருக்கக்கூடிய மதிப்பும் ஐந்துன்னு இருக்குது. எனவே ஐயாறு முப்பது, ஐஏழு முப்பத்தி ஐந்து, மதிப்பு முப்பத்தஞ்சு மைனஸ் முப்பதுங்கிறப்ப மைனஸ் ஐந்து, இங்கே மைனஸ் ஐந்துன்னு கொடுக்கலாம். அடுத்த மதிப்பு ஆறு பெருக்கல் மைனஸ் எட்டு மைனஸ் ஏழு பெருக்கல் மைனஸ் நாலு, ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு மைனஸ் நாற்பத்தி எட்டு ப்ளஸ் இருபத்தி எட்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் இருபது. இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் இருபதுன்னு கொடுக்கலாம். இனி இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது இதை சமன்பாட்டு வடிவில் எழுதலாம். முதல் சமன்பாடானது எக்ஸு ப்ளஸ் ரெண்டு y minus z equal to மூன்று, இதை சமன்பாடு ஒன்றுன்னு கொடுக்கலாம். அடுத்து இரண்டில் முதல் உறுப்பு ஜீரோவாயிடுச்சு, எக்ஸின் கீழே வராது. மைனஸ் ஆறு ஒய் ப்ளஸ் ஐந்து இசட் ஈக்குவல் டு மைனஸ் நாலு வலது பக்க மதிப்பு, இது சமன்பாடு இரண்டு. இறுதி மதிப்பில் மைனஸ் ஐந்து இசட் ஈக்குவல் டு மைனஸ் இருபது, இது சமன்பாடு மூன்றுன்னு கொடுக்கலாம். இதில் மூன்றாவது சமன்பாட்டில் இசட் ஈக்குவல் டு மைனஸ் இருபது மைனஸ் அஞ்சு பெருக்கல்ல இருக்கிறது வலது பக்கம் வரப்ப வகுத்தல் ஆகிடும். மைனஸ் மைனஸ் கேன்சல், ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது, இசட் ஈக்குவல் டு மதிப்பு நான்கு. இசட்டின் மதிப்பை இரண்டாவது சமன்பாட்டில் கொடுப்போம். இசட் ஈக்குவல் டு நான்கு என இரண்டில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் ஆறு ஒய் ப்ளஸ் ஐந்து பெருக்கல் இசட் ஐந்து பெருக்கல் நான்கு ஈக்குவல் டு மைனஸ் நான்கு. சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது மைனஸ் ஆறு ஒய் ப்ளஸ் இருபது ஈக்குவல் டு மைனஸ் நாலு. மைனஸ் ஆறு ஒய் ப்ளஸ் இருபது வலது பக்கம் வரப்ப மைனஸ் இருபதுன்னு ஆகும். மைனஸ் ஆறு ஒய் ஈக்குவல் டு மைனஸ் இருபத்தி நாலு, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். ஆறு ஒய் ஈக்குவல் டு இருபத்தி நாலு, ஒய் ஈக்குவல் டு இருபத்தி நாலு பெருக்கல்ல இருக்கக்கூடிய ஆறு வலது பக்கம் வரப்ப வகுத்தல் ஆகிடும். ஓராறு ஆறு நாலாறு இருபத்தி நாலு, ஒய் ஈக்குவல் டு மதிப்பானது நான்கு. எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்புகளை முதல் சமன்பாட்டில் பிரதியிடுவோம். முதல் சமன்பாட்டில் பிரதியிடுறப்ப எக்ஸ் ஈக்குவல் அதாவது ஒய் மற்றும் இசட்டின் மதிப்புகளை சமன்பாட்டில் பிரதியிடலாம். ஒய் ஈக்குவல் டு நான்கு கமா இசட் ஈக்குவல் டு நான்கு என ஒன்றில் பிரதியிட. முதல் சமன்பாட்டில் பிரதியிடுறப்ப எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ரெண்டு பெருக்கல் நாலு மைனஸ் நாலு ஈக்குவல் டு வலது பக்கம் மூணுன்னு இருக்குது. ரெண்டு பெருக்கல் நாலு எட்டு மைனஸ் நாலு ஈக்குவல் டு மூணு, எட்டு மைனஸ் நாலு நாலு ஈக்குவல் டு மூணு, ப்ளஸ் நாலு வலது பக்கம் போகிறப்ப வகு மைனஸில் வந்துடும். எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பானது மைனஸ் ஒன்று. தேர்ஃபோர் தீர்வு எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, ஒய் ஈக்குவல் டு நான்கு மற்றும் இசட் ஈக்குவல் டு நான்கு ஆகும்.
இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். அதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு மூன்று சமன்பாடுகளானது இரண்டு எக்ஸு ப்ளஸ் நான்கு ஒய் ப்ளஸ் ஆறு இசட் ஈக்குவல் டு இருபத்தி இரண்டு, மூணு எக்ஸு ப்ளஸ் எட்டு ஒய் ப்ளஸ் ஐந்து இசட் ஈக்குவல் டு இருபத்தி ஏழு. மூன்றாவது சமன்பாடு minus x plus y plus ரெண்டு இசட் ஈக்குவல் டு இரண்டு. ஏ மற்றும் பி என்ற அணிகளை எழுதுவோம். ஏ என்ற அணியானது மாறிகளின் கெழுக்கள் இரண்டு நான்கு ஆறு. இரண்டாவது சமன்பாட்டில் கெழுக்களானது மூன்று எட்டு ஐந்து. மூன்றாவது சமன்பாட்டில் எக்ஸின் கெழு மைனஸ் ஒன்று, ஒய்யின் கெழு ஒன்று, இசட்டின் கெழுவானது இரண்டு. பி என்ற மாறிலி உறுப்புகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு இரண்டு. பி என்ற மாறிலி மதிப்புகளை எழுதிடுறோம். இதில் இருந்து எழுதக்கூடியது விரிவுபடுத்தப்பட்ட அணி. விரிவுபடுத்தப்பட்ட அணியானது ஏ ஸ்லாஷ் பின்னு எழுதுவோம். ஏ என்ற அணியை எழுதிக்கிறோம். இரண்டு நான்கு ஆறு மூன்று எட்டு ஐந்து மைனஸ் ஒன்று ஒன்று இரண்டு. இதனோட பி என்ற அணியை இணைக்கிறோம். இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு இரண்டு. ஏறுபடி வடிவில், அதாவது பிரதான மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகளை ஜீரோ பண்ணி தீர்வு கணக்கிடுவோம். இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா பிரதான மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள் மூன்று மைனஸ் ஒன்று ஒன்று. இந்த மூன்று இடத்துலையும் இருக்கக்கூடிய மதிப்புகளை ஜீரோ பண்ணணும். முதல் ஆர் டூ மற்றும் ஆர் த்ரீல இருக்கக்கூடிய முதல் உறுப்பை ஜீரோ செய்வதற்கு ஆர் ஒன்னை எடுக்கிறோம். ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய முதல் மதிப்பு ஒன்று இருந்ததுன்னா ஈஸியாக ஜீரோ பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே ஒன்றுன்னு இல்லை, இரண்டுன்னு இருக்குது. இதை ஒன்று எப்படி பண்ணிக்கலாம் ஈஸியானா, ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய நான்கு மதிப்புகளுமே இரண்டால் வகுபடும் அப்படிங்கிறதப்ப இரண்டு பை இரண்டுங்கிறப்ப ஒன்றுன்னு ஆயிடும். அந்த நிபந்தனையை முதல்ல எழுதலாம். சமான அணியானது செய்யக்கூடிய நிபந்தனை என்ன அப்படின்னா, ஆர் ஒன்னை ஒரு ரெண்டால் வகுக்கிறோம். மூ நான்கு எண்களுமே ரெண்டால் வகுபடுங்கிறதுனால ரெண்டால் வகுக்கிறோம். ரெண்டு பை ரெண்டு ஒன்று, நாலு பை ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டால் வகுக்கிறப்ப மூணு ரெண்டு ஆறு, இருபத்தி ரெண்டு பை ரெண்டு எனும் பொழுது மதிப்பு பதினொன்று. ஆர் டூவையும் ஆர் த்ரீயையும் அப்படியே எழுதிக்கிறேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல். மூன்று எட்டு ஐந்து இருபத்தி ஏழு மைனஸ் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு. இனி ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய ஒன்றை பயன்படுத்தி ஆர் டூலையும் ஆர் த்ரீலையும் இருக்கக்கூடிய முதல் உறுப்பை ஜீரோ செய்வதற்குண்டான நிபந்தனையை எழுதிக்கலாம். இதற்கு சமான அணியானது முதல் நிறையில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. முதல் நிறை அப்படியே எழுதிடுறோம். ஆர் டூவில் மூணுன்னு இருக்குது. ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய ஒன்று மூணாச்சுன்னா மூணு மைனஸ் மூணுங்கிறது ஜீரோவாயிடும். அப்போ ஆர் டூ மைனஸ் மூணு ஆர் ஒன்று மைனஸ் மூணு ஆர் ஒன், மூணு மைனஸ் மூணு ஜீரோ. அடுத்த மதிப்புகள் ஆர் டூவில் எட்டுன்னு இருக்குது. எட்டு மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் ஒன் இரண்டு, எட்டு மைனஸ் ஆறு எனும் பொழுது மதிப்பு இரண்டு, ஐந்து மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் ஒன்ல இருக்கக்கூடிய மதிப்பு மூணு மும்மூணு ஒன்பது, ஐந்து மைனஸ் ஒன்பது எனும் பொழுது மதிப்பு மைனஸ் நான்கு. அடுத்த மதிப்பு ஆர் டூவில் இருபத்தி ஏழு மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் ஒன்ல பதினொன்று, இருபத்தி ஏழு மைனஸ் முப்பத்தி மூன்று எனும் பொழுது மதிப்பு மைனஸ் ஆறு. இங்கே வரக்கூடிய மதிப்பு மைனஸ் நாலு, அடுத்து மைனஸ் ஆறு.
ஆர் த்ரீயில் ஜீரோ பண்ணுறதுக்கு உண்டான நிபந்தனை எழுதுகிறோம். ஆர் த்ரீயில் மைனஸ் ஒன்று இருக்குது, ஆர் ஒன்னில் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. வெவ்வேறு குறிகளாக இருந்தது அப்படின்னாவே மதிப்பை ப்ளஸ் பண்ணிக்கணும். அப்போ R three gives R three plus R one. Minus ஒன்று ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது ஜீரோ. அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு மதிப்பு கணக்கிடுறப்ப ஆர் த்ரீ ஒன்று ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது மூன்று, ஆர் த்ரீயில் இரண்டு ப்ளஸ் மூன்று எனும் பொழுது மதிப்பு ஐந்து. அடுத்து இரண்டு, ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய மதிப்பு இரண்டு ப்ளஸ் ஆர் ஒன்னில் பதினொன்று ஈக்குவல் டு பதிமூன்று. இங்கே பதிமூன்று. அடுத்து ஜீரோ பண்ணக்கூடியது ஆர் த்ரீயில் இருக்கக்கூடிய மூன்று என்ற எண்ணை ஜீரோ பண்ணணும். அதை ஜீரோ பண்ணுறதுக்கு அதுக்கு முந்தைய நிறை ஆர் டூவை தான் எடுக்கணும். ஆர் டூவில் ரெண்டுன்னு இருக்குது, ஆர் த்ரீயில் மூணுன்னு இருக்குது. மூணை ரெண்டாலையும் ரெண்டை மூணாலையும் பெருக்கி கழிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்பு ஜீரோவாயிடும். எனவே இதற்கு சமான அணியானது ஆர் ஒன் மற்றும் ஆர் டூவில் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த இரண்டு நிறைகளையும் நம்ம அப்படியே எழுதிடலாம். மைனஸ் நாலு மைனஸ் ஆறு. செய்ய வேண்டிய நிபந்தனை ஆர் த்ரீயில் தான் ஜீரோ பண்ணுறோம். மூணை ரெண்டால் பெருக்கிக்கலாம். எனவே ரெண்டு ஆர் த்ரீ மைனஸ் ரெண்டை மூணால் பெருக்கிறப்ப மூணு ஆர் டூன்னு கொடுக்கலாம். ஆறு மைனஸ் ஆறு எனும் பொழுது ஜீரோ. அடு அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு மதிப்பு கணக்கிடுறப்ப ரெண்டு பெருக்கல் ஆர் த்ரீயில் ஐந்து மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் டூவில் மைனஸ் நாலு, பத்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் பன்னெண்டு, பத்து ப்ளஸ் பன்னிரெண்டு எனும் பொழுது மதிப்பு இருபத்தி இரண்டு. அப்போ இங்கே வரக்கூடிய மதிப்பு இருபத்தி ரெண்டு. அடுத்த உறுப்பு ரெண்டு பெருக்கல் ஆர் த்ரீயில் பதிமூணு மைனஸ் மூணு பெருக்கல் ஆர் டூவில் மைனஸ் ஆறு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ரெண்டு பதிமூணு இருபத்தி ஆறு, ஆறு மூணு பதினெட்டு, இருபத்தி ஆறு ப்ளஸ் பதினெட்டு எனும் பொழுது மதிப்பு நாற்பத்தி நான்கு. இங்கே வரக்கூடியது நாற்பத்தி நான்கு. இறுதி அணியை, அதாவது இறுதி அணி சமன்பாட்டை நம்ம அணி வடி நேரிய சமன்பாட்டு அமைப்பில் சமன்பாடாக எழுதுகிறோம். முதல் நிறையில் இருக்கக்கூடிய எக்ஸ் ஒய் இசட்டின் கெழுக்களை ஒன்று பெருக்கல் எக்ஸ் எக்ஸு ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் ஒய் ரெண்டு ஒய் ப்ளஸ் இசட்டின் கெழுவானது மூணுன்னு இருக்குது. மூணு இசட் ஈக்குவல் டு மாறிலி மதிப்பு பதினொன்று. இதே போல் இரண்டாவது சமன்பாட்டில் எக்ஸின் கெழு ஜீரோவாக இருக்குது, ஒய்யின் கெழு இரண்டு, இரண்டு ஒய் மைனஸ் நாலு இசட் ஈக்குவல் டு மைனஸ் ஆறு. இது சமன்பாடு ஒன்று. அடுத்த ஒன்று சமன்பாடு இரண்டுன்னு கொடுக்கலாம். மூன்றாவது சமன்பாடானது இருபத்தி ரெண்டு இசட் ஈக்குவல் டு நாற்பத்தி நான்கு. இசட்டின் மதிப்பு கணக்கிடுறோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு பெருக்கல்ல இருக்கிறத வலது பக்கம் வரப்போ வகுத்தல் ஆகிடும். நாற்பத்தி நாலு பை இருபத்தி ரெண்டு எனும் பொழுது ஒரு முறை ரெண்டு முறை இசட்டின் மதிப்பானது இரண்டு ஆகும். இசட்டின் மதிப்பை ஏதேனும் ஒரு சமன்பாட்டில் கொடுக்கலாம். அதாவது இரண்டாவது சமன்பாட்டில் கொடுத்தாதான் ஒய் தெரியும். இசட் ஈக்குவல் டு இரண்டு என இரண்டில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பு. அதற்கு முன்னே இரண்டாவது சமன்பாடு ரெண்டு ஒய் மைனஸ் நாலு இசட் ஈக்குவல் டு மைனஸ் ஆறுன்னு இருக்குது. இதை ஒரு ரெண்டால் வகுத்துட்டோம்னா ஒய் மைனஸ் ரெண்டு இசட் ஈக்குவல் டு மைனஸ் மூன்றுன்னு வந்துடும். மூ ரெண்டு ஆறு. இதில் மதிப்பை பிரதியிடுவோம். ஒய் மைனஸ் ரெண்டு பெருக்கல் இசட் ரெண்டு ஈக்குவல் டு மைனஸ் மூணு, ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு ஈக்குவல் டு மைனஸ் மூணு, ஒய் ஈக்குவல் டு மைனஸ் மூணு, மைனஸ் நாலு வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் நாலுன்னு ஆகும். ஒய் ஈக்குவல் டு மதிப்பு ஒன்று. இசட் மற்றும் ஒய்யின் மதிப்புகளை ஏதாவது ஒரு சமன்பாட்டில் கொடுக்கலாம். ஒய் ஈக்குவல் டு ஒன்று மற்றும் இசட் ஈக்குவல் டு இரண்டு என ஒன்றில் பிரதியிட. சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. எக்ஸ் பிளஸ் இரண்டு ஒய், ஒய்யின் மதிப்பு ஒன்று பிளஸ் மூன்று இசட், இசட்டின் மதிப்பானது இரண்டு ஈக்குவல் டு பதினொன்று. எக்ஸ் பிளஸ் ரெண்டு பெருக்கல் ஒன்று ரெண்டு, மூ ரெண்டு ஆறு ஈக்குவல் டு பதினொன்று, ரெண்டு ப்ளஸ் ஆறு எட்டு ஈக்குவல் டு பதினொன்று, ப்ளஸ் எட்டு வலது பக்கம் வரப்ப மைனஸ் எட்டுன்னு ஆகிடும். எக்ஸ் ஈக்குவல் டு பதினொன்று மைனஸ் எட்டின் மதிப்பு மூன்று. தேர்ஃபோர் தேவையான தீர்வு எக்ஸ் ஈக்குவல் டு மூன்று, ஒய் ஈக்குவல் டு ஒன்று மற்றும் இசட் ஈக்குவல் டு இரண்டு ஆகும். Thank you.